ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த உலகை காப்பதற்காக திருமால் பல அவதாரங்களை எடுத்திருக்காரு. ஆனா தன்னுடைய ஒரே ஒரு பக்தனை காப்பதற்காக திருமால் எடுத்த அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம். திருமால் தன்னுடைய பக்தன் மீது வச்சிருக்கிற அளவற்ற அன்பை காட்டுகிறது இந்த அற்புதமான நரசிம்ம அவதாரம். ஒருவனை காக்க அவதரித்து உலகத்தையே காத்து நிற்கும் நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்த நாளதான் நாம நரசிம்ம ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடிட்டு வர்றோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான.
நரசிம்ம ஜெயந்தி எந்த நாளில் வருகிறது, அந்த நாளில் பூஜை செய்ய வேண்டிய நேரம் என்ன, பூஜை செய்யும் பொழுது நாம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரக்கும், எதிரி தொல்லை நீங்க, பண பிரச்சனை தீர, நம்மளுடைய கவலைகள் அனைத்துமே தீர நரசிம்மரை இந்த நாளில் எந்த முறையில வழிபாடு செய்ய வேண்டும், நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்ததுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை என்ன, இப்படின்னு நரசிம்ம ஜெயந்தி பத்தின பல ஆன்மீக தகவலை இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த தகவல்கள் முழுவதுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த பதிவை நரசிம்மரை வணங்கி நாம ஆரம்பிக்கலாம்.
శ్రీకర శుభకర ప్రణవ స్వరూప లక్ష్మీ నరసింహ.
நரசிம்மமூர்த்தி உக்ர வடிவமாக காட்சி தந்தாலும் உண்மையான பக்தியோடு பக்தர்கள் கூப்பிட்டா அவங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து பக்தர்களுடைய பிரச்சனைகளை கேட்டு பக்தர்கள் கேட்கக்கூடிய வரங்களை தரக்கூடியவர். உக்ர நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர், யோக நரசிம்மர் அப்படின்னு மூணு ரூபங்கள்ல நரசிம்மர் வந்து காட்சி தர்றாரு. இந்த மூன்று ரூபங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பலனை வந்து தரக்கூடியது. நரசிம்ம ஜெயந்தி வரக்கூடிய நாளில் நரசிம்மமூர்த்தியை நாம விரதமிருந்து வழிபாடு செய்தால் நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து நாம கேட்கக்கூடிய வரங்களை உடனே தந்தருள்வாள் நரசிம்ம பெருமான். இந்த நாளில் நரசிம்ம பெருமானை நாம மனமுருகி வழிபாடு செய்தா அவர் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார் அப்படின்றது ஐதீகம். திருமால் எடுத்த அவதாரங்கள்ல மிகவும் சிறப்புக்குரிய அவதாரமா பார்க்கப்படுவது நரசிம்ம அவதாரம். பெருமாளோட அனைத்து அவதாரங்களும் அசுரர்களை அழித்து தர்மத்தை காக்கவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் பக்தர்களை காப்பதற்காகவும் எடுக்கப்பட்டதுதான். ஆனா அனைத்து அவதாரங்களிலும் சிறிது காலம் பொறுத்து நேரம் பார்த்து போர் செய்து அதுக்கப்புறம்தான் நல்லவர்கள் வந்து காப்பாற்றப்பட்டாங்க. ஆனா நரசிம்ம அவதாரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நாளை என்பதை அறியாதவர் நரசிம்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிமிடம் இந்த நொடியை பக்தனை காப்பதற்காகவும் பக்தர்கள் கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பதற்காகவும் அவதாரம் எடுத்தவர் தான் நரசிம்ம பெருமான். நரசிம்ம அவதாரம் தோன்றியதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை என்ன, அதை பத்தி நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். தான் தான் கடவுள் அப்படின்ற ஒரு இருமாப்போட இருந்தவன் ரன்யன் அப்படின்ற ஒரு அசுரன். ஆனா ரன்யனோட மகனான பிரகலாதனோ மகாவிஷ்ணுவோட தீவிர பக்தன். அதனால தன்னுடைய தந்தையிடமே சாதாரண மனிதன் ஒருபோதும் கடவுளாக முடியாது அப்படின்னு வாதம் செய்தான் பிரகலாதன். மகன் அப்படின்னு கூட பார்க்காம அஞ்சு வயது சிறுவனான பிரகலாதனை கொல்ல எத்தனையோ முயற்சி செய்தும் தோல்வி அடைந்தான் ரண்யகசிபு. கடைசியா இத்தனை ஆண்டுகளா நான் பார்க்காத அந்த கடவுளை நீ இருப்பதா உறுதியா வந்து சொல்றியே, அப்படின்னா அவரை வந்து எனக்கு காட்ட முடியுமா அப்படின்னு ரண்யன் பிரகலாதனுக்கிட்ட கேட்டாரு. கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொன்னான் பிரகலாதன். கடவுள் எங்க இருக்கிறார் அப்படின்னு கேட்ட ரண்யனுக்கு எங்கும் இருக்கிறார், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் கடவுள் அப்படின்னு சொன்னான் பிரகலாதன். அப்படின்னா இந்த தூணுல இருக்கிறாரா அப்படின்னு ரண்யன் கேட்டான். அணுவுக்குள் அணுவாக இருக்கும் இறைவன் இந்த தூணில் ஏன் இருக்க மாட்டார்? கண்டிப்பா இருப்பார். அப்படி கடவுள் இந்த தூணுல இல்லைன்னா நீங்க என்ன கொல்ல வேண்டாம், நானே என்னுடைய உயிரை வந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்றான் பிரகலாதன். இதை கேட்டு தூணை பிளக்க போன ரண்யன் தூணை வந்து தன்னுடைய கையில் வச்சிருந்த கதையால தாக்குறதுக்கு முன்னாடியே ஒரு அவதாரம் எடுத்து அந்த தூணுக்குள்ள சென்று ஆக்ரோஷமா கர்ஜித்தபடி தூணை பிளந்துகிட்டு வெளிப்பட்டார் நரசிம்மமூர்த்தி. அதுவும் ரண்யன் வரம் பெற்றதே போலவே மனிதனும் இல்லாமல் மிருகமும் இல்லாத உருவம், ஆயுதம் இல்லாமல் மேலும் இல்லாமல் கீழும் இல்லாமல் பகலும் இல்லாமல் இரவும் இல்லாமல் ரண்யனை வதம் செய்தார். ரண்யனை வதம் செய்த பின்பும் நரசிம்மரோட ஆத்திரம் வந்து அடங்காம உக்ரமா இருந்த நரசிம்மரை யாராலும் சாந்தப்படுத்த முடியல. கடைசியாக சிவபெருமான் சரபேஸ்வரராக ரூபம் எடுத்து நரசிம்மரை சமாதானப்படுத்த லக்ஷ்மி தேவியை தன்னுடைய மடியில் அமர்த்தி லக்ஷ்மி நரசிம்மராக சாந்தமூர்த்தியாக காட்சி கொடுத்தார் நரசிம்ம பெருமான். பிரகலாதனுக்கிட்ட என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டார் நரசிம்மன். உடனே பிரகலாதன் என்னுடைய தந்தைக்கு சொர்க்கத்தில் இடம் வேண்டும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை வைக்கிறாரு. அதுக்கு நீ உன்னுடைய தாயோட கருவுல இருக்கும் போதே உன்னுடைய முந்தைய பிந்தைய தலைமுறை அனைத்துக்குமே சொர்க்கத்துல இடம் ஒதுக்கி வைத்து விட்டேன் அப்படின்னு சொன்னார் நரசிம்மர். நாம கேட்கிறத காட்டிலும் அதிகமாகவே அள்ளி கொடுக்கும், அதுவும் கேட்ட மாத்திரத்திலேயே கொடுக்கக்கூடிய நரசிம்மமூர்த்தி அவதரித்த தினத்தை தான் நரசிம்ம ஜெயந்தியா நாம கொண்டாடுறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நரசிம்மர் ஜெயந்தி மே இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமையா மே இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமையா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த வருடம் நரசிம்மர் ஜெயந்தி மே இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை தான். அதற்கான காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தசி திதியும் சுவாதி நட்சத்திரமும் இணையும் சந்தியா காலம் அப்படின்னு சொல்லப்படுற பிரதோஷ நேரத்துல தான் நரசிம்மருடைய அவதாரம் வந்து நிகழ்ந்தது. அந்த வகையில வந்து பாக்குறப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல வைகாசி மாதத்தோட வளர்பிறை சதுர்த்தசி திதி, சுவாதி நட்சத்திரம், பிரதோஷ காலம் இது அனைத்துமே இணைந்து இருப்பது மே இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை என்றுதான். இதற்கான காரணத்தை நம்ம சொல்லிடுவோம். இந்த வருடம் வைகாசி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தசி திதியானது மே இருபத்தி ஒன்னாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பத்தொன்பது நிமிஷத்துக்கு வந்து தொடங்கி மே இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்கு வந்து முடியுது. ஒரு சில நாட்காட்டிகளையும் ஒரு சில வெப்சைட்லையும் பார்த்தீங்கன்னா இந்த சதுர்த்தசி திதியை வச்சுதான் இந்த வருடம் நரசிம்மர் ஜெயந்தி மே இருபத்தி ரெண்டு புதன்கிழமை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா நமக்கு இந்த சதுர்த்தசி திதியும் சுவாதி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய சந்தியா நேரத்துல தான் நரசிம்மர் அவதாரம் நிகழ்ந்தது அப்படின்னு வந்து தெரியும். அந்த வகையில சுவாதி நட்சத்திரமானது மே இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு வந்து தொடங்கி மே இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி நாற்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் தாங்க இருக்கு. இந்த வகையில வந்து நம்ம வந்து பாக்குறப்போ மே இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் சதுர்த்தசி திதி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம், பிரதோஷ காலம் மூணுமே வந்து இணைந்து வருது. இந்த நேரத்துல தான் நரசிம்மர் ஜெயந்தி கொண்டாடப்படணும். இதுதான் வந்துட்டு பஞ்சாங்கத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு.
கடைபிடிப்பவர்கள் நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு அதிகாலையில எழுந்து வீட்டுல வந்து விளக்கேற்றி பாலும் பானகமும் நரசிம்மருக்கு நைவேத்தியமா படைத்து வழிபாடு செய்யணும். பக்கத்துல நரசிம்மர் கோவிலோ பெருமாள் கோவிலோ இருந்தா அங்க போய் வழிபாடு வந்து செய்யலாம். மாலை வேளையில, அதாவது
பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லப்படுற மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி
நரசிம்மர் வழிபாடு செய்வது அப்படின்றது மிகவுமே வந்து சிறப்பானது. கடன் தொல்லை, பணப்பிரச்சனை, வறுமை, பணம் சேராம செலவழிஞ்சுக்கிட்டே இருக்கு, எதிரிகளால தீராத தொல்லை இருக்கு, பல காலமா தீராத வழக்கு, தீராத நோய் அப்படின்னு எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்வதற்கு நரசிம்மரை இந்த நாளில் விரதமிருந்து வழிபாடு செய்தா தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா உடனடியா உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளவு அதிசக்தி வாய்ந்த நாளை வரக்கூடிய நரசிம்ம ஜெயந்தியில அனைவரும் நரசிம்ம பெருமானை வழிபட்டு உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீர நரசிம்ம பெருமானை வந்து நீங்க வந்து வேண்டிக்கிறீங்க. இந்த வழிபாட்டுல நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த நரசிம்மருடைய காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லையும் தரேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். செக் பண்ணிவிட்டு நீங்களும் உங்கள் வழிபாட்டில் இந்த மந்திரத்தை சொல்லி பயன்பெறுமாறு வந்து கேட்டுக்கிறேன். வஜ்ர நகாய வித்மகே தீக்ஷ்ண தம்ஸ்ராய தீமகி தன்னோ நரசிங்க பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு முறை வந்து சொல்லலாம், அல்லது நூற்றி எட்டு முறை வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். நூற்றி எட்டு முறை வந்து சொல்ல முடிந்தவர்கள் கட்டாயம் நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்க. இதனால் அளப்பரிய பலன்களை உங்களால் வந்து பெற முடியும். நரசிம்மருடைய அருள் வந்து பரிபூரணமாக வந்து கிடைக்கும். நரசிம்மர் கோவிலுக்கு போகிறவங்க கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா துளசி மாலை சாற்றி பானகம் படைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது மிகவுமே வந்து சிறப்பானது. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான தகவல், அதாவது பொதுவாக வந்து பிரதோஷம் அப்படின்னாவே நாம் சிவபெருமானை தான் வந்து வழிபாடு செய்வோம். ஆனால் பிரதோஷ நேரத்தில் நாம், அதாவது பிரதோஷம் வரக்கூடிய நாளில் பிரதோஷ நேரத்தில் நரசிம்ம வழிபாடு செய்வது அப்படின்றது உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கடனையும் நீங்கள் சீக்கிரத்திலே வந்து அடைச்சிடலாம். அதே மாதிரி எதிரி தொல்லையால் அவதிப்படுறவங்க, அதாவது தொழிலில் போட்டி, இந்த மாதிரி பலவித பிரச்சனைகளால் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த பிரதோஷ தினத்தில் போயிட்டு நீங்கள் நரசிம்மருக்கு வந்து பானகம் வந்து வாங்கி பானகத்தை வந்து நெய்வேத்தியமாக படைத்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து தானமாக கொடுக்குறப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் வந்து தீரும். இது கூடவே அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்திலும் இப்போ சொன்ன இந்த வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. இது நிச்சயம் வந்து உங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வழிபாட்டை தொடங்கக்கூடியவர்கள் நாளைய தினமான, அதாவது நரசிம்ம ஜெயந்தியிலிருந்து ஆரம்பித்து ஒரு வருட காலம் சுவாதி நட்சத்திரத்துல இந்த வழிபாட்டை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. அதாவது கோவிலுக்கு போயிட்டு நரசிம்மர் கோவிலோ உங்க பக்கத்துல நரசிம்மர் கோவில் இருந்தது அப்படின்னா அங்க நரசிம்மர் கோவில்ல இந்த வழிபாட்டை வந்து நீங்க செய்யலாம். இல்லை அப்படின்னா பெருமாள் கோவில் இருந்தாலும் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு துளசி மாலை சாற்றி பானகம் படைத்து வழிபட்டுட்டு அந்த பானகத்தை அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க தானமா வந்து கொடுக்கணும். இப்படி செஞ்சு வர்றப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கி ஒரு வளமான வாழ்க்கை அமையும் அப்படின்றது ஐதீகம். பார்த்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திரம் அப்படின்றது மிகவும் ஒரு அற்புதமான நட்சத்திரம். எம்பெருமான் ஸ்ரீ மகாவிஷ்ணு எடுத்த பல அவதாரங்கள்ல ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம அவதாரம் வந்து சிறப்பு வாய்ந்தது. அவருடைய திருநட்சத்திரம் சுவாதி. வேதத்திலும் ஜோதிட சாஸ்திரத்திலும் சுவாதி நட்சத்திரம் வந்து உயர்வாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. கடலுக்குள்ள சிற்பிக்குள் முத்து தோன்றுவதும் இந்த நட்சத்திரத்துல தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய மகான்களுடனும் ஆச்சாரியர்களுடனும் தொடர்புடையது இந்த சுவாதி நட்சத்திரம். வானுல சுவாதி நட்சத்திரம் முன்னேறுவதைப் போல நான் செல்வேன் அப்படின்னு அனுமன் சொல்றதா வால்மீகி ராமாயணத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு அற்புதங்கள் நிறைந்ததுதான் சுவாதி நட்சத்திரம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நரசிம்மரோட அவதார காலம் அப்படின்றது வெறும் ரெண்டு நாளிகை மட்டும்தான் வந்துட்டு இருந்துச்சு. இதனால காசியப்ப முனிவர், நாரதர், வருணன், சுகேசன் இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நரசிம்மரோட திருக்கோலத்தை வந்து தரிசிக்க விரும்பினாங்க. அவங்க மகாவிஷ்ணுவை வந்து பிரார்த்தனை வந்து பண்றாங்க. அவங்களுக்காக மகாவிஷ்ணு நரசிம்மரா எழுந்தருளிய தலம் தான் கீழப்பாவூர் அப்படின்ற ஒரு திருத்தலம். இப்போ இந்த நாளில் கோவிலுக்கு போக முடியாதவர்கள், நரசிம்மர் கோவிலுக்கோ பெருமாள் கோவிலுக்கோ போக முடியாதவர்கள் வீட்டிலேயே நீங்கள் இந்த நரசிம்ம ஜெயந்தி பூஜையை தாராளமாக பண்ணலாம். நரசிம்ம ஜெயந்தி வரக்கூடிய நாளான நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த பூஜையை உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து செய்யலாம். அதாவது பெருமாளுக்கு பிடித்த, நரசிம்ம பெருமானுக்கு வந்து பிடித்த நைவேத்தியமாக வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் வந்து செய்யலாம், பானகம் வந்து செய்து படைக்கலாம், பால் வந்து வைக்கலாம். உங்கள் வீட்டில் பெருமாளுடைய திருவுருவப்படம் இருந்தது அப்படின்னா பெருமாளுடைய திருவுருவப்படத்தை வந்து சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து அதில் வந்து நரசிம்ம பெருமானை ஆவகனம் செய்து துளசி மாலை அனுபவித்து நீங்கள் உங்கள் பூஜையை வந்து ஆரம்பிக்கலாம். அந்த பூஜை செய்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நரசிம்மருடைய காயத்ரி மந்திரம் வந்து சொல்லியிருந்தோம். அந்த காயத்ரி மந்திரத்தை வந்து சொல்லலாம். காயத்ரி மந்திரம் சொல்ல முடியாதவர்கள் இப்போ சொல்ல போகிற இந்த மந்திரம், இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையான மந்திரம் தான். இதை யார் வேண்டுமானுமே சொல்லலாம். இந்த மந்திரத்தை நான் இங்கே ஸ்க்ரீன்லையும் தரேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வந்து தரேன், செக் பண்ணிக்கிறேங்க. இந்த மந்திரத்தையும் நீங்கள் நரசிம்மர் முன்னாடி, அதாவது பெருமாளுடைய திருவுருவப்படம் முன்னாடி ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து வரங்களும் உங்களுக்கு நிச்சயமாக வந்துட்டு கிடைக்கும்.
நரசிம்மரே தாய், நரசிம்மரே தந்தை, சகோதரனும் நரசிம்மரே, தோழனும் நரசிம்மரே, அறிவும் நரசிம்மரே, செல்வும் நரசிம்மரே, எஜமானனும் நரசிம்மரே, இவ்வுலகத்தில் நரசிம்மரே, அவ்வுலகத்திலும் நரசிம்மரே, எங்கெங்கும் செல்கிறாயோ அங்கெல்லாம் நரசிம்மரே, நரசிம்மரை காட்டிலும் உயர்ந்தவர் எவரும் இல்லை, அதனால் நரசிம்மரே உம்மை சரணடைகிறேன். இந்த ஸ்லோகத்தை வந்து நீங்கள் சொல்லிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு உங்கள் வழிபாடு வந்து முடிஞ்சதும் நைவேத்தியமாக வந்து படைக்கப்பட்ட அந்த பிரசாதத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் உங்கள் அக்கம் பக்கத்து வீட்டாருக்கும் வந்து அனைவருமே வந்து சாப்பிடணும். இந்த மாதிரி நாளைய தினம் நீங்கள் பூஜை செய்கிறப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் வந்து தீரும். ஒரு நல்ல சுகமான ஒரு வாழ்வை அந்த நரசிம்மர் உங்களுக்கு அருள்வார் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இதுவரைக்கும் இந்த பதிவில் நரசிம்ம ஜெயந்தி எந்த நாளில் வருது, நரசிம்ம ஜெயந்தியோட சிறப்புகள் என்ன, கோவிலில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், வீட்டில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், நரசிம்ம ஜெயந்தி உருவானதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை இப்படின்னு பல தகவல் எடுத்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவு பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.